காலேஜில் புதுக்கோட்டையிலலாம். அதுக்கப்புறம் அவ்வளோதான், அது என்னன்னே தெரியல, அப்படியே முடிஞ்சிட்டு. யாது உரை யாரும் கேட்போம் அப்படின்னு சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. ஓகேம்மா ஓகேம்மா ஓகே தங்கப்பிள்ள. சரி சாமி கிளம்பிடலாமா? வைஃப் டீச்சர் சார் வீட்டுக்கு போவோம் கண்டிப்பாக சாமி. கோமதி மகாலிங்கம் இனிய இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஓகேம்மா தங்கச்சி சந்தோஷ் என்று சந்தோஷ் என்று நீங்கள் சொல்லும் போது செம்மையாக சொல்கிறீங்க. பாலான் இல்லை, நம்ம live ஆரம்பிக்கும் போது சந்தோஷ் சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கோம். சந்தோஷ் சொல்லுமா நீனா அப்படின்னு சொல்லும் அண்ணன். சொல்லுவேல பாலானே, உனக்கு ஞாபகம் இருக்கா? காலம் பொன் போன்றது. கண்டிப்பா விக்கிமா. இத்தனை பேர்ல யாராச்சும் லைவுக்கு வரீங்களா? இல்லை லைவுக்கு வராங்களா? என்ன பாலா நான் சொல்ற? எல்லாத்தையும் மிரட்டி வச்சிருக்கீங்க, மிரட்டி வச்சிருக்கீங்க தோழிகளே. ஓகே ஓகே மாமா, உங்க வீட்டில் எல்லாரும் கேட்டேன்னு சொல்லுங்க. சரி சரி தம்பிமா, கண்டிப்பா சாமி. விக்கியை தேடி தேடி எனக்கு விக்கிச்சுமா. மாமா இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு மாமா தேடிச்சு தெரியுமா? அவங்க உள்ளவங்க அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாத்துட்டையும் சொல்லி என்னை விக்கி தேடி எனக்கு எப்படின்னு கண்டுபிடிச்சி கொடுன்னு நான் சொன்னேன் மாமாட்ட, பிரபு மாமாட்ட. அது நிறையவே எஃபர்ட் போட்டுச்சு, ஆனால் கண்டுபிடிக்க முடியல அவளை. ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அதுக்கு நேரம் ஒதுக்கி நம்ம போகணும். அதனால தான் லைவ்ல சொன்னால் எப்படியாவது இந்த ஒரு படத்தில் இந்த ஸ்னேகாவும் ஒரு படத்தில் வந்துட்டு பொம்மின்னு சொல்லிட்டு ஒரு படம் இருக்குல்ல, அதில் எப்படி அவங்க அத்தை மையம் மாமா மகளாக இருப்பாங்க, ஆனால் தெரியாமலே பழகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியாவது என் ஃப்ரெண்டு வந்து இதில் பார்த்து ஏன்னு சொல்லி என்னை கூப்பிடாளா அப்படின்னு நான் நிறையவே யோசிக்கிறேன். அனைத்து இணையவழி உறவுகளுக்கும் Harini and Renga சேனலுக்கும் என் இனிய வணக்கம். சரி சிஎஸ்எல்லாம் ஆத்தி சோபால நிஜமாவே ஒரு மணி நேரம்லாம் உட்காரவே முடியாது, சோகையே பிடிச்சிருச்சு. அப்பாடி, என்னதான் இருந்தாலும் சேருக்கு ஈடாகாதுப்பா. சேர்னா சேர் தான், நல்லா இருக்கு சேர் உட்காந்துக்குது. சோபால உட்காரவே முடியல. நீ பாருடி பாரு. கோமதி ரொம்ப நாளாச்சேப்பா. ரவீனா கூப்பிட்டுருக்காங்க. ஓகேம்மா. மா எங்கள் சொந்த ஊரில் எதுமா? உங்க பிறந்த ஊருமா? நான் உங்கள் சொந்த ஊர் எது? நீங்கள் நான் வந்துமா, நான் திருச்சியில் தான் தங்கப்பில் பிறந்தேன். நான் பிறந்தது வந்து திருச்சிமா. நான் சகோதரி இருக்கும். ஓகேம்மா, நீ வாங்க பூனைக்குட்டி. ஹாய் பூனைக்குட்டிமா. அம்மா நான் உங்களுக்கு சேர்த்து சாப்பிட போகிறேம்மா. சரி தங்கப்பில் சாப்பிடு சாமி. விக்கி மாப்பிள்ள சாப்பிட்டாச்சா கேட்டிருக்காங்க. ஓ
ஆஃப்டர்நூன் வந்து சாப்பிட்டா போடுறாங்களா?
ஆ பர்சான போகணும் சகோதரி என்று தெரியும் சொல்லியிருக்காங்க. அப்படியா? சரிம்மா சரிம்மா. சாப்பிட போயிருக்குமாம்மா இப்போ தான். ஓகேம்மா. ரவீந்திரன் அப்பா வருவேன், நான் லைக் போடுவேன் சொல்லியிருக்கான். ஓகேம்மா, சேர்த்து சாப்பிட போகிறேன். சாப்பிடு சாமி. யாருப்பா இந்த விக்கியை ஞாபகப்படுத்தினது? பாவமா நான் விக்கி விக்கி இன்னைக்கு முழுக்க கதையை ஓட்டிட்டாலே. ஓகே ஹாய்மா, வாங்க. வணக்கம் வணக்கம் கிருஷ்ணா. சரிம்மா கிளம்பிடலாமா?
ராஜாமா ராஜாமா எங்கே போயிட்டீங்க? எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கோமதி 25 பிறந்த 25வது பிறந்த நாள். வாங்க பாலாமா, வணக்கம் வணக்கம் பாலாமா. முதலில் நீங்கள் தூங்க, டைம் ஆச்சு. சரி தம்பி, நமக்கு பிடித்தவர்களே நம்ம கூட இருக்கணும் என்று அவசியம் இல்லை. எங்கிருந்தாலும் அவங்க சந்தோஷமாக இருந்தால் போதும். வாசத்துறை விடை பெற்றுக்கொள்கிறேன். நோயிலிருந்து சாரி நேரில் இருந்து டாட்டா பை. சரி கிஷோரண்ணா. சரி உறவுகளை, புதுசாக யாராவது வந்தீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க உறவுகளை. நான் கிளம்புகிறேன். மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. அம்மா நீங்கள் ஒரு நாள் எங்கள் ஊருக்கு வாங்க குடும்பமாக. சரி தம்பி. சரி சாமி, மிக்க சந்தோஷம். வளத்துடன் வாழ்க. இன்னைக்கு எனக்கு வந்துட்டு ராஜாம்மா வந்து சூப்பர் thanks பண்ணியிருந்தாங்க. ராஜாம்மாவுக்கு வந்து மிக்க மிக்க சந்தோஷம். மாஸ் பாலாண்ணா, ஹாய் அண்ணா. என் கமெண்ட் எதுவும் படிக்கவில்லையா? நான் கடுப்போடு கிளம்புறேன். அச்சோ மாஸ் பாலாண்ணா, சாரி நான் டைம் ஆயிடுச்சுன்னு ஸ்க்ரூல் பண்ணிட்டேன். சாரி ஸ்க்ரூ பண்ணிட்டேன். வாங்க மாஸ் பாலாண்ணா, வணக்கம். எப்படி என்ன இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாரி அண்ணா. பூவுக்கு வாசம். வா தங்கம்மா, வணக்கம் வணக்கம். அண்ணே நல்லா இருக்கீங்களா? நலமா? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? அச்சோ மாஸ் பாலாண்ணா, நீ சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. அக்கா கிறிஸ்மஸ் விஷ் பண்ணுங்க. தங்கப்பிள்ளை இனி கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்கள் சாமி. நல்லபடியாக தூங்க, டைம் ஆச்சு. சரிம்மா சரிம்மா. எனக்கு வந்து ராஜாம்மா வந்து சூப்பர் thanks பண்ணாங்க. அவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. மிக்க நன்றி கிடையாது, மிக்க மகிழ்ச்சி. எனக்கு நமக்கு மெம்பர்ஷிப்பில் சேர்ந்து அது நல்ல உள்ளவங்களுக்கு மிக்க மிக்க சந்தோஷம். எனக்கு சூப்பர் இன்னைக்கு வந்துட்டு நம்ம கூட சேட் பண்ணவங்களுக்கு, நம்ம கூட பேசினவங்களுக்கு, நம்மளோட live ல வந்து உரையானவங்களுக்கு மிக்க நன்றி. வளத்துடன் வாழ்க. Harini அம்மா ரொம்ப டயர்டாக இருக்கீங்களா? கமெண்ட் படிக்க முடியவில்லை தெரியுதுமா உங்களுக்கு? சாரி சாமி. மாஸ் பாலாண்ணா, சாரி அண்ணா. ஓகே, கிளம்புறேன். உங்களிடமிருந்து விடை பெறுவது நான் உங்கள் Harini and Renga. மிக்க மகிழ்ச்சி.